ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியம், அதை பற்றி பார்க்க போகிறோம்.
ஐயா, ஆ, கட்டு.
அதாவது பார்த்திங்கன்னா, கிராமப்புறங்களில் அப்புறம் நகர்ப்புறங்களெல்லாம் வீடு வந்து பிஎம் அர்பன், கிராமின்னு சொல்லிட்டு ரெண்டு விதத்தில் கொடுக்குறாங்க.
கட்டு.
அதே போல் கிராம ஊராட்சிகளில் பார்த்திங்கன்னா ஐஏஒய் வீடு, அப்புறம் வந்து பிஎம் ஜன்மன் வீடு, அப்புறம் வந்து கலைஞர் கனவு இல்லம், பசுமை வீடு, அதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியும். அதே போல் சமத்துவபுரத்துலேயும் வீடு கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது அதே போல் நகர்ப்புறங்களில் பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டிட்டு கட்டின வீடுங்களே வந்துட்டு கவர்மெண்ட்டே சேல் பண்ணும். அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் வந்து கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் மெம்பர் ஆனீங்கன்னா அதுலேயும் வந்து வீடு வழங்குறாங்க. வீடு கட்டுறதுக்கான நிதி அதுலேயும் ஒதுக்கீடு பண்ணுறாங்க. அதுவும் அரசு துறை சார்ந்தது தான். கவர்மெண்ட் மூலமாக தான் அதுக்கும் ஃபண்டு கொடுக்குறாங்க. அதில் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் சேர்ந்து உறுப்பினராக சேர்ந்து அவங்க க்ரைட்டீரியா, அவங்க கண்டிஷன் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு அதுலேயும் வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இந்த ஒரு சின்ன அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவல் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.